அனைவருக்கும் வணக்கம். செருக்கு என்ற சொல்லை பற்றி காணும் முன் இறையருளை வேண்டி ஆரம்பிப்போம். செருக்கு என்னும் சொல் ஆணவம், பெருமிதம் என்று பொருள் கொண்டாலும் பாரதியார் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி, திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லை என்கிறார். இதில் பெண்களை பற்றி கூறிய பாரதியார் செருக்குடன் திமிருடன் என்று கூறும் வார்த்தைகளில் பெண் என்பவள் எப்போதும் மென்மையாக, குரல் இனிமையாக, பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் தேவை என்று வரும்போது துணிந்து செருக்குடன் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்பதில் திமிர்தல் என்றால் செருக்கு பேரொளி என்ற பொருளில் பெண் என்பவள் தேவை ஏற்படும் போது பேரொளியாக நிமிர்ந்து ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்கிறார். திரம்புவதில்லை என்றால் தான் கொண்ட கொள்கையில் இருந்து மாறுபடுவதில்லை என்கிறார். அப்போது அங்கே பெண்ணுக்கு செருக்கு தேவை. செருக்கு என்பது பெருமிதம் என்று பொருள் கொள்கிறது. இரள் ஈனும் எண்ணாது வெஃகின் விரல் ஈனும் வேண்டாமை எனும் செருக்கு. பின் விளைவுகளை எதிர்பார்க்காமல் அடுத்தவர் பொருளை கவர விரும்பினால் அதுவே அவனுக்கு அழிவை தருவதாகும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாதிருந்தால் அதுவே அவனுக்கு பெருமிதமாகி அந்த நல்லெண்ணம் கொண்டவன் செருக்குடையவனாக இருப்பதில் பெருமிதமே என்கிறார் திருவள்ளுவர். நாம் நம்மிடம் உள்ள நற்குணங்கள், நற்செயல்கள், நற்பழக்க வழக்கங்கள், நல்ல நட்பு, நல்ல உறவு, நல்ல கல்வி, நல்ல திறமை, நல்ல பிள்ளைகள், நல்ல மனம் போன்ற இது போன்ற செயல்களை கொண்டாடி இருப்பதிலும் அதை கொண்டிருந்தாலும் நாம் செருக்கு கொள்வதில் தவறில்லை. இந்த செருக்கு என்பது தவறில்லை. இது நமது மனதில் உள்ளிருந்து நமது தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. எவற்றை இழந்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காதே என்பார்கள். அந்த தன்னம்பிக்கைக்கு வலு சேர்ப்பது இந்த செருக்கு. இதை நாம் ஆணவமாக வெளிப்படுத்தாமல் மனதினுள் வைத்து ஊன்றுகோலாக கொண்டு ஆணவம் கொண்டோரையும் ஆத்திரம் கொள்ளோ கொள்வோரையும் எதிர் நின்று சமாளித்து நம்மை தீமைகளிலிருந்து நம்மை காத்து கொள்ள உதவுவதே செருக்கு. கர்வம், செருக்கு என்பதை ஆணவமாக உருவெடுக்காமல் கட்டுக்குள் வைத்து நம்மை செம்மை கொள்ள செல்லும் கருவியாக இந்த செருக்கு இருக்க வேண்டும். மற்றவரை விட தாழ்வாக எண்ண வேண்டும், பணிவு கொள்ள வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும், அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் தாழ்ந்து போகச் சொல்லவில்லை. விட்டு கொடுப்பதிலும் செருக்கு கொள்ளலாம். ஆனால் விட்டு கொடுக்கும் நற்குணத்தை தவறாக எண்ணி நான் விட்டு கொடுத்தேன் என்று அனைவரும் அனைவரிடமும் ஆணவம் கொள்ளாமல் விட்டு கொடுத்ததால் நற்பயன் அடைந்தோரின் மகிழ்ச்சியை எண்ணி பெருமிதமாக செருக்கு கொள்ளலாம். அதனால் நாம் உயர்ந்து அடுத்த நிலைக்கு முன்னேறி சென்று மேலும் மேலும் நற்பயனை அடைவோம் என்பதே திருவள்ளுவரின் அடிப்படை கருத்து. நம்மிடம் உள்ள நற்குணங்களே நமக்கு தன்னம்பிக்கை என்ற செருக்கை அளிக்கிறது. உதாரணமாக, மன்னராட்சி காலத்தில் ஒரு மன்னனின் பொறுப்பை விட அந்த நாட்டின் குலகுரு முதன்மையாக வணங் வணங்கப்பட்டார். விஸ்வாமித்திரர், வால்மீகி போன்றோர் மன்னருக்கு ஆலோசகராக இருந்தபோது அவர்கள் சற்று செருக்குடன் நடப்பதை புராணங்களின் வாயிலாக அறிகிறோம். அவர்களின் அந்த செருக்கு தான் தன்னம்பிக்கையை தன்னம்பிக்கையில் மன்னரின் எதிரில் நின்று மன்னருக்கு ஆலோசனை வழங்கி அவர்களால் செயல்பட முடிந்தது. அவர்கள் சற்று தன்னை தாழ்வாக எண்ணி இருந்தால் பல சிக்கலான நேரங்களில் அவர்களால் சரியான முடிவை மன்னன் எடுக்க உதவி இருக்க முடியாது. என்ன நேயர்களே, செருக்கை கொண்டு ஆணவத்தை அழித்து உழைப்போம், உயர்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.